பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த எபிசோட்ல முதலாவது எபிசோட்ல நாம் பார்த்தோம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே தேவன் எல்லாவற்றையும் ஆவிக்குரிய தலத்திலே உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே ஆவிக்குரிய தலத்திலிருந்து எல்லாம் பூமிக்குரிய தலத்திற்கு கொண்டு வரப்பட்டதை நாம் பார்த்தோம். அதாவது தேவன் எல்லாவற்றையும் ஆவிக்குரிய தலத்திலே உருவாக்கினார். அவர் உருவாக்கி வைத்திருக்கிற மனுஷனையும் கூட ஆவிக்குரிய தலத்திலே உருவாக்கினார். ஆணும் பெண்ணுமாக உருவாக்கி ஆவிக்குரிய தலத்திலே வைத்திருந்தார். அந்த மனிதனை ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே இந்த பூமி தளத்திற்கு கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். 3ஆம் அதிகாரத்தினுடைய துவக்கத்திலே என்ன பார்க்கிறோம்? சத்துரு இடைவிடுகிறதை பார்க்கிறோம். பிசாசானவன் வந்து ஏவாளோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது தேவன் ஆதாமை உருவாக்கினார், அவனை பூமி தளத்திற்கு கொண்டு வந்தார். அவனிடத்திலிருந்து விலா எலும்பை எடுத்து அதை ஒரு பெண்ணாக உருவாக்கி, அதாவது ஏவாளை உருவாக்கினார் என்று பார்க்கிறோம். இந்த ஆதாம் ஏவாளும் 1ஆம் அதிகாரத்திலே ஆவிக்குரிய தளத்திலே இருந்தார்கள். இப்பொழுது பூமிக்குரிய தளத்திற்கு வந்திருக்கிறார்கள். இவர்களுக்கு தேவன் ஒரு ஆளுமையை கொடுத்திருக்கிறார். என்ன ஆளுமை கொடுத்தார் என்றால், அவர்களால் இந்த பூமிக்குரிய தளத்திலும் அவர்கள் பிரவேசிக்க முடியும், ஆவிக்குரிய தளத்திலும் பிரவேசிக்க முடியும். அவர் பூமிக்குரிய தளத்திலும் வாழ முடியும், ஆவிக்குரிய தளத்திலும் வாழ முடியும் என்கிற ஒரு நிலையை கொடுத்திருக்கிறார். அதாவது அவர்கள் தேவனோடும் பேச முடியும், இந்த பூமியில் இருக்கிற மற்றவர்களோடும் அவர்கள் பேச முடியும் என்று தேவன் நமக்கு அறிவுறுத்துகிறார். அப்படிப்பட்ட ஆதாமும் ஏவாளும் இந்த பூமியில இருக்கும் பொழுது 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே சத்துருவானவன் அங்கு வந்து ஏவாளோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது அவர்கள் ஆவிக்குரிய தலத்திற்கும் பிரவேசிக்க முடியும் என்று சொல்லுகிற அதே வேளையிலே சத்துருவானவன் ஆவியாய் இருக்கிறபடியினாலே அவன் அந்த ஆவிக்குரிய தலத்திலிருந்து ஏவாளோடு கூட பேசுகிறதை இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. 3ஆம் அதிகாரம் 1வது வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அப்படி அவர்கள் சம்பாஷிக்கிற வேளையிலே ஆவிக்குரிய தலத்திலிருந்து அவர்கள் அப்படி சம்பாஷிக்கிற வேளையிலே அவர்கள் தேவர்களுக்கு ஒப்பாக இருப்பார்கள் என்று சத்துருவால் சொல்லப்பட்ட அந்த காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதாவது நன்மை தீமை அறியத்தக்க பழத்தை, கனியை அவர்கள் உண்ணும் பொழுது அவர்கள் தேவர்களுக்கு ஒப்பாக இருப்பார்கள் என்று சத்துரு சொன்ன பொய்யை அவர்கள் நம்பி அதை சாப்பிடுகிற முடிவுக்கு அவர்கள் வருகிறார்கள். அதுதான் பாவம். அந்த பாவத்தை அவர்கள் செய்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்தில் நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சத்ரு ஆவிக்குரிய தளத்திலே இருக்கிறான். அவன் ஆவிக்குரிய தளத்திலிருந்து இந்த மனிதனை இப்பொழுது முற்றிலுமாக ஆளுகை செய்யும்படியாக அவர்களை பாவத்துக்குள்ளே தள்ளிவிட்டான் என்று இந்த மூன்றாம் அதிகாரம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எப்பொழுது அவர்கள் சத்துருவுடைய சாத்தானுடைய குரலுக்கு செவி கொடுத்தார்களோ அப்பொழுது அவர்கள் விழுந்து போனார்கள். அவர்கள் விழுந்து போனது மட்டுமல்ல, தேவன் அவர்களுக்கு ஆவிக்குரிய தளத்திலே கொடுத்து வைத்திருந்த அந்த டொமினியன், அந்த ஆளுமையை அவர்கள் இழந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். அந்த ஆளுமை அவர் முற்றிலுமாக சத்துருவிடத்திலே கொடுத்து விட்டார்கள். தேவன் 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், சகலத்தையும் நீங்கள் ஆண்டு கொள்வீர்கள் என்று சொல்லி அவர்கள் கையிலே கொடுத்தார். எப்பொழுது இவர்கள் சத்துருவுக்கு அடிமையாக மாறினார்களோ, சத்துருடைய குரலுக்கு செவி கொடுத்து அதற்கு கீழ்ப்படிந்தார்களோ, அப்பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் சத்துருவிடத்திலே ஒப்பு கொடுத்து விட்டார்கள் என்று தீர்மானமாகிவிட்டது. இதுதான் பாவம். அந்த பாவத்துக்குள்ளே அவர்கள் விழுந்து விட்டார்கள். ஆவிக்குரிய தளத்திலே அவர்களால் இப்பொழுதும் பிரவேசிக்க முடியும். ஆவிக்குரிய தளத்திலிருந்து பூமிக்குரிய தளத்திற்கும் இப்பொழுதும் அவர்களால் பிரவேசிக்க முடியும். அவர்கள் ஆவிக்குரிய தளத்திலே தேவன் பேசுகிறதை கேட்டு அதன்படி அவர்கள் நடந்திருப்பார்களேயானால் அவர்கள் பாவத்திலே விழுந்திருக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக இந்த சத்துரு பேசுகிறதை கேட்டு அதன்படி நடக்க முடிவு செய்து நடந்தபடியினாலே அவர்கள் பாவத்திலே விழுந்தார்கள். தேவன் அவர்களிடம் சொன்னார், இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீங்கள் உண்ணும் நாளிலே சாவீர்கள் என்று சொன்னார். அவர் உண்ணும் நாளிலே சாகிற அந்த காரியம், அதாவது தேவனோடு அவர்களுக்கு இருந்த அந்த உறவு முறிந்து போக அவர்கள் காரணமானார்கள். அதுதான் ஆவிக்குரிய மரணம். அந்த ஆவிக்குரிய மரணமானது நொடிப்பொழுதிலே நடக்கிற ஒரு காரியம். சரீர பிரகாரமாக அது பல நாட்கள், அதை உணரும்படியான நாட்கள் பல நாட்கள் ஆகக்கூடும் என்று வேதம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது.
அதாவது சிம்சோன் மிக பலசாலியாக இருந்தான். அவன் பிறக்கும் பொழுதே அவன் உடன்படிக்கையின்படியே அவன் வளர்க்கப்பட்டான். ஆனால் எப்பொழுது அவன் பின்மாற்றம் அடைந்தானோ அப்பொழுதிலிருந்து அவனுக்குரிய ஆவிக்குரிய நிலை குறைந்து கொண்டே வந்ததை பார்க்கிறோம். ஒரு கட்டத்தில் முற்றிலுமாக அந்த ஆவிக்குரிய நிலையை அவன் முற்றிலுமாக இழந்து போனான். கர்த்தருடைய வல்லமையை முற்றிலுமாக இழந்து போனான். அவன் எதிரிகளுடைய கைகளிலே சிக்கி சின்னாபின்னமானதை நாம் பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, இந்த ஆதாமும் ஏவாளும் கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் பிசாசுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே பாவம் செய்தார்கள். தங்களுடைய ஆளுமையை சாத்தானிடத்திலே இழந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி ஆவிக்குரிய தளத்திலே அவர்கள் இருக்கிற வேளையிலே ஆவிக்குரிய தளத்திலே அவர்கள் கர்த்தரை முழுமையாக அறிந்து கொள்ளாததுதான் அவர்களுடைய பிரச்சனையாக இருந்திருக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலே முடிவு செய்வோம். நாம் ஆவிக்குரிய தளத்திற்கு பிரவேசித்து கர்த்தரை முற்றிலுமாக அறிந்து கொள்ள முயற்சி செய்வோம். அவரை அறிகிற அறிவிலே வளருவோம். ஆண்டவர் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. தொடர்ந்து மற்ற காரியங்களை அடுத்து வரும் நாட்களிலே பார்க்கலாம்.